Hey all, welcome back to my channel Jovitha Gandhi with me Gayathri. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து R R B group D exam வந்து அட்டன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் டே வந்து ஷிஃப்ட் த்ரீல டுவெண்ட்டி செவன் லெவனில் அன்னைக்கு போயிட்டு டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அட்டன் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து சென்டர் எங்கே போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் போட்டாங்க. வேலூரில் டிசிஎஸ் கம்பெனியில் போட்டிருந்தாங்க. நாங்கள் இங்கேருந்து டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு ஒரு டென் ஓ கிளாக் மார்னிங் கிளம்புனோம். ஏன்னா எனக்கு தேர்ட் ஷிஃப்ட் தான். அது வந்து எனக்கு ரிப்போர்ட்டிங் டைம் வந்து three o'clock and reporting time வந்து three o'clock day gate close பண்ணது வந்து ஃபோர் அண்ட் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஃபோர் தேர்ட்டி, எக்ஸாம் முடியிறது சிக்ஸ் ஓ கிளாக். ஸோ அதனால் வந்து இந்த மா இந்த டைமுன்றதுனால நாங்கள் மார்னிங் கிளம்புனோம். ஒரு டென் ஓ கிளாக் கிளம்பி கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ அப்போது இங்கேருந்து ட்ராவல் எப்படி எங்களுக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் போயிட்டோம். அங்கே வந்து ஒரு ல ஒன் ஓ கிளாக்லாம் ரீச் ஆகிட்டோம். போயிட்டு கம்பெனி பார்த்தாச்சு, உள்ளே போயிட்டோம். போயிட்டு த்ரீ ஓ கிளாக்லாம் நாங்கள் சாப்பிட்டுலாம் லன்ச் முடிச்சுட்டு மூணு மணிக்கெல்லாம் வந்து போய் ரிப்போர்ட்டிங் டைமுக்கு நிற்கிறோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. எப்போவுமே வந்து நான் எஸ்எஸ்சி அட்டன் பண்ணியிருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்னாலே நம்மளுக்கு வந்து இயரிங்ஸு, நோஸ் நட்டு, இந்த மாதிரி கையில் ரிங்கு, என்ன தாலியும் மெட்டியும் மட்டும்தான் விட்டாங்க. மீதி எல்லாத்தையும் எடுத்தாங்க. ஈவன் ரப்பர் பேண்டு, நான் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டிருந்தேன். அதனால் எனக்கு வந்து எடுக்க சொல்லலை. சில பேர் வந்து இந்த துணி வச்ச மாதிரி இந்த ரப்பர் பேண்ட் மட்டும்தான், மீதி எந்த ரப்பர் பேண்டு போட்டிருந்தாலுமே வந்து எல்லாரையும் கழட்ட சொன்னாங்க. என்னுடைய வந்து சேஃப்டி பின் வந்து தாலியில் இது ஷால்லலாம் போட்டு அதுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதையுமே வந்து சேஃப்டி பின் கூட இருக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஸோ சேஃப்டி பின் கூட அவங்க வந்து விடலை. நிறைய பேர் ஷால் எல்லாமே சேஃப்டி பின் போட்டிருந்தாங்க. அதையுமே வந்து ரிமூவ் பண்ணதாக சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த சுடிதார்ஸ்லலாம் பட்டன்ஸ் பெருசு பெருசாக இருக்க மாதிரி அது மாதிரி வச்சுருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாமே நான் எஸ்எஸ்சியும் அப்படி தான் பண்ணாங்க, ஆர்ஆர்பிக்கும் அப்படி தான் பண்ணாங்க. அந்த மெட்டல் டிடெக்டர் வச்சு எல்லா இடத்தையும் வந்து செக் பண்ணாங்க. போகும்போது நீங்கள் கொண்டு போக வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ வந்து ஒன்று இருந்தால் போதும். ஏன்னா உங்களுடைய இது call letter, e call letter இருக்குல்ல, அதுலேயே வந்து கட் பண்ணுற மாதிரி ஒரு அங்கேயே போட்டிருப்பாங்க. அந்த கால் லெட்டர் ஃபுல்லாக எடுத்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுற சிசரிங் இது அதை கட் பண்ணி அவங்க எடுத்துப்பாங்க. அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் ஒரு ஃபோட்டோ தேவைப்படும். நீங்கள் உள்ளே போகும்போதே அந்த ஃபோட்டோ ஒட்டி தான் வெரிஃபை பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. அப்படி போனதுக்கப்புறம் மேலே நான் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர், எனக்கு செகண்ட் ஃப்ளோர்லேயும் நடந்துச்சு. போயிட்டு முன்னாடியே வந்து ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன் இன்ஃப இன் இன்டிமேட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே ரெஸ்ட் ரூம் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து அங்கே போன உடனே ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு நம்ம ஆதார்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு நாம தானா அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணிட்டு நமக்கான சீட்டில் போய் உட்கார சொல்லிட்டாங்க. பென்னு கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது, பேப்பரும் அவங்க தான் கொடுப்பாங்க. எல்லாமே நம்ம வந்து ப்ரூஃப்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். போயிட்டு எக்ஸாம்ஸ்லாம் வந்து கம்ப்யூட்டர் பேஸில் தான். ஸோ நமக்கு வந்து ஒர்க் ஷீட் வந்து ஒரு ஒயிட் பேப்பர்ஸ் கொடுப்பாங்க, பென்னும் இஷ்யூ பண்ணிடுவாங்க. போன உடனே என்ன ஆச்சுன்னா, லாகின் டைம் முன்னாடியே தான் நம்ம போயாச்சு. ஸோ அதனால் வெயிட் பண்ணணும். அந்த டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். நம்மளாக எதுவும் பண்ணாலும் உள்ளேயும் போகாது. அந்த டைம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அந்த இது நம்மளுக்கு முன்னாடி தெரிகிற ஸ்க்ரீனில் வந்து ஒரு ஒரு ஒன் அதாவது கொஞ்சம் அளவுக்கு அந்த ஸ்க்ரீனில் ஒரு வேர்ட்ஸ் மாதிரி டைப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்மளுடைய கால் லெட்டர் இருக்குல்ல, அங்கே வந்து நம்மளுக்கு டேஷ் போட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுடைய இதில் ஹால் டிக்கெட்டில். அதை வந்து ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அதில் அதை அந்த ஸ்க்ரீனில் இருக்கிறத பார்த்து இதில் நீங்கள் எழுதணும். பிளாக் லெட்டர்ஸில் எழுதக்கூடாது, ரன்னிங் லெட்டரில், அதாவது ஜாயின் லெட்டர்ஸில் தான் எழுதணும். ஸோ அதில் எழுதிட்டு நம்மளுடைய சீட் நம்பரு இதெல்லாம் வந்து அட்டண்டன்ஸ் மாதிரி ஒன்று வாங்குவாங்க, அதில் போடணும். லெஃப்ட்டு தம் ப்ரெஸ் வைக்கணும். அப்புறம் லாஸ்ட்டாக வாங்கிறப்ப ரைட் தம் தம் ப்ரெஸ் வைப்ப வைக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு உட்காரமா டைம் வந்தோடனே உள்ளே போயிட்டோன்னே எடுத்த உடனே ஃபஸ்ட்டு சயின்ஸ் கொஷின்ஸ் தான் வரும். ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. சயின்ஸு, அதுக்கு அடுத்தது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அந்த இது, அதுக்கப்புறம் ரீசனிங், மேத்தமெட்டிக்ஸ் அப்படி சொல்லிட்டு தான் அந்த ஆர்டரில் தான் கொடுத்துருந்தாங்க. கொஷின்ஸ்லாம் ஓகே, நார்மலான கொஷின்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம குரூப் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. பட் என்ன ஒரு ஒரு காம்ப்ளிகேஷன்னா டைம் டைம் சுத்தமாக பத்தாது. அதுக்காக வந்து RRB க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, இந்த டைம் மேனேஜ் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஆள். ஸோ எனக்கு அங்கே வந்து டைம் வந்து மேனேஜ் பண்ண முடியல. அந்த அந்த இடத்துல வந்து டைமை கரெக்டாக கீப்பப் பண்ணி மேக்ஸு அந்த சா ரீசனிங்லாம் சால்வ் பண்ணி போட்டவங்க இதாகிடலாம். அதிக தெரியாத கொஷினை ஸ்கிப் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு அந்த டைம் நம்மளுக்கு ஸ்க்ரீனில் சைடில் ஓடிட்டே இருக்கும். அதாவது நைன்ட்டி மினிட்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வந்துட்ருக்கும். ரீசனிங்லாம் நல்லாவே இருந்துச்சு. பட் நமக்கு வந்து டைம் தான், நம்ம அங்கே டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் RRB க்குன்னு நம்ம எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா டைம் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ண கற்றுக்கிட்டா ஈஸியாக க்ராக் பண்ணிடலாம். இதுதான் என்னுடைய first attempt R R B group D எழுதுகிறேன். RRB க்கே இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் எழுதுகிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி எஸ்எஸ்சி, எம்டிஎஸ்ஸு, சிஹெச்சிஎல் இதெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அதுவுமே கொஞ்சம் நம்ம அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆனதுனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்படி போனது. அதுக்குமே வந்து நம்ம இதுக்கப்புறம் ஃபுல் ஃபோக்கஸ்டாக நம்ம எப்படி டிஎன்பிஎஸ்சிக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணால் ஈஸியாக க்ராக் பண்ணலாம். நான் அந்த மாதிரி இது வரைக்கும் எடுக்கலை. இதுக்கப்புறம் வந்து RRB எஸ்எஸ்சிக்கெலாம் வந்து சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணால் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக க்ளியர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான திங்ஸ், கண்டிப்பாக கொண்டு போங்க நான் சொன்னதெல்லாம். அதே மாதிரி ஃபோன்ஸு இதெல்லாமே வந்து உங்களுக்கு போகும்போதே அங்கே ஒரு லாக்கர் மாதிரி இருக்காங்க, நம்பர் எழுதி கொடுத்து வச்சுட்டு சொல்கிறாங்க. நான் குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு தான் போனோம். த்ரீ ஓ கிளாக் உள்ளே போயிட்டு சிக்ஸ் ஓ கிளாக் தான், அதாவது ஃபோர் தேர்ட்டிக்கு தான் நான் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. செக்கிங் ப்ராசஸ் அது இது எல்லாமே முடிஞ்சு அங்கே போய் சீட்டில் உட்காந்து கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துச்சு. எழுதிட்டு வந்தாச்சு. நல்லா எப்படி சொல்கிறது, பாஸ் ஆகனா என்ன எப்படின்லாம் தெரியல. பட் வந்து ஒரு குட் experience அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம அடுத்த இந்த எக்ஸாமை எப்படி அணுகணும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து பேசிக் திங்ஸ். இதுதான் நான் வந்து experience பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். Stay tuned. Thank you so much. Tata, bye bye all.